எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் நான் கருதுகிறேன். இந்த தியானத்துக்குள்ளே என்னுடைய முழு வடிவத்துக்குள்ளே என்னுடைய செயலிருந்து உங்களுக்கு ஒரு செயலை கொடுக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறோம். நீங்கள் இந்த உலகத்தில் உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் மொபைல்லையோ உங்கள் சிஸ்டத்துலேயோ எதில் வேணாலும் வரலாறு அடித்து பாருங்கள். மிகப்பெரிய தலைவர் உருவாகியிருப்பாங்க, மிகப்பெரிய தொழிலதிபர்கள் உருவாகியிருப்பாங்க. கஷ்டப்பட்டவன், இட்லிக்கும் தோசைக்கும் கூட போராடினவன், ஒருவேளை சோத்துக்கு போராடினவன் பெரிய பெரிய ஆளாக இருப்பாங்க, பெரிய பெரிய வரலாறாக இருக்கும். நீங்கள் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும், அவங்கள பற்றி படிக்கணும் அப்படின்னா அதுக்கு கூட அவங்களுடைய புத்தகமோ அவங்க லைஃப்பை தேட போனீங்கன்னா கூட காசு கொடுத்து தான் ஒரு வடிவம் ஒரு செயல் செய்ய முடியும். ஒரு தலைவனாக உருவாக்கப்பட்டவனோ, ஒரு மிகப்பெரிய கீழிருந்து ஏழையாக இருந்து பணக்காரன் ஆகப்பட்டவன் கூட உங்களுக்கு அவருடைய வாழ்க்கையை அப்படியே எழுதி அவர் கொடுத்துருக்கிறாரு. அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக, அது ஒரு வழிகாட்டுதலாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஒரு செயலாக இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு சிம்பத்தியையும் ஒரு அழகியலையும் கொடுக்கப்பட்டிருக்கு சேர்த்து. அதையும் தாண்டி ஒரு செயல் ஒரு வடிவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபராகணும், மிகப்பெரிய அளவுக்கு செல்வம் சேர்க்கணுன்னா அது சம்பந்தமாகவும் இங்கே ஏகப்பட்ட புத்தகங்களும் ஏகப்பட்ட செயல் வடிவங்களும் இருக்குது. உங்களுக்கு எல்லா வடிவத்துக்குள்ளேயும் உருவாகிறதுக்கான ஒரு செயலாக்கத்தை வேறு வடிவத்துக்குள்ளே இருக்கிறாங்க. ஆனால் எங்களை மாதிரி ஆளுங்க இந்த தவத்துக்குள்ளேருந்து இந்த அனுபவத்தை பெற்றவங்க நாங்கள் என்ன செய்கிறோம்னா, ஒட்டுமொத்தமான ஒரு தேசத்துக்குள்ளே ஒரு தலைவனோ ஒரு தொழிலதிபரோ உருவாகுறானா அவனை மாதிரியே ஒரு தலைவனோ ஒரு தொழிலதிபரோ இந்த தேசம் முழுக்க இருக்கிற அத்தனை மக்களும் உருவாகணும், அத்தனை செயலும் உருவாகணும். ஒரு நெருப்போட இன்னொரு நெருப்பு சேர்ந்தா எப்படி நெருப்பாக மாறுமோ அந்த மாதிரி செயல்பட்டாதான் புரட்சி, அந்த மாதிரி செயல்பட்டாதான் செயல் வடிவம். அந்த மாதிரி எந்த தேசத்துக்குள்ளேயும் காணப்படலை. ஒரு தனி மனிதனுடைய புகழ் பாடுவதும் ஒரு தனி மனிதனுக்கு சிம்பத்தி கிரியேட் பண்ணுவதும் தான் இங்கே ஒரு வாய்ப்பாக இருக்குது. நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மூன்று நிமிடம் கூட தியானத்தில் உட்கார முடியாதவன் தான் நான். கிராமத்தில் இருந்தபோது, ஒரு இளைஞனாக இருந்தபோது மூன்று நிமிடம் தியானத்தில் உட்காந்தா முப்பதாயிரம் கனவுகளும் காட்சிகளும் என் கண்ணு முன்னாடி வந்துட்டு போயிடும். அவ்வளோ செகண்டில், அவ்வளோ குயிக்காக. அப்போ தியானத்துக்குள்ளே உட்காரவே தகுதி இல்லாத ஒருத்தன் மூன்று நிமிடம் கூட இன்னைக்கு ஏறத்தாழ ஒரு இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் பேர் வரைக்கும் நான் வந்து தியானத்துக்கான ஒரு பயணத்துக்குள்ளே எத்தனையோ பேருக்கு அந்த தியானத்தை அந்த வடிவத்தை சொல்லி கொடுக்குற இடத்துக்கு உருவாகியிருக்கிறேன். மூன்று நிமிடம் உருவாக உட்கார முடியாதவனை முப்பதாயிரம் பேரோட தியானத்துக்கான பயணத்துக்கான பயணத்தை தொடங்கியிருக்கிறேன். இது ஒன்று. அடுத்தது, ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாதவன் நான் ஒருவேளை சாப்பாட்டுக்கு போராடினவன் இன்னைக்கு ஒரு நல்ல சாப்பாடை, இந்த நாட்டோடைய ராஜா சாப்பிட்ற சாப்பாட்டை, அவரோட பெட்டராக சாப்பிட்ற சாப்பாட்டை ஒரு தனி மனிதனுக்கு கொடுக்கணும். ஒரு தனி மனிதனை அதை ஆசீர்வாதமாக, அதையும் ஒரு தியானமாக, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. சிறு வயதிலிருந்து அந்த அந்த வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தன் வயிற்றுக்காக உழைக்கிற, வயிற்றுக்காக ஓடுற, பசிக்காக தான், இந்த சாப்பாட்டுக்காக தான், சாப்பாட்டுக்காக தாங்கிறான். ஒரு சாப்பாட்டுக்காக ஒருத்தன் ஓடுறான் அப்படிங்கிற சொல்கிற வார்த்தையே ரொம்ப தவறான வார்த்தை. ஒரு மனிதன் சாப்பாட்டுக்காகயா உழைக்கணும்? இந்த இந்த வாழ்க்கை என்பது வெறும் உணவுக்காகவா ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு, வாழ்க்கையோட செயல் வடிவம் கொடுக்கப்பட்டிருக்கு? அப்போ இந்த செயலை ஒருவேளை சாப்பாட்டுக்கு போராடணுன்னா என்கிட்ட வர்றவங்கள்ட்ட நல்ல சாப்பாடை ஆத்மார்த்தமாக கொடுக்கணும். காசுக்காக சாப்பாடு கொடுத்தவன் ரொம்ப உங்களை கலர் கலர் லைட்டில் போட்டு வேறு வடிவத்துக்குள்ளே இருந்து சாப்பாடு கொடுத்ததெல்லாம் சாப்பாடை ஒரு தாய்ப்பால் போல், ஏ ஒன்றும் இல்லைப்பா, காசு இல்லை, எதுவும் வேண்டாம், ஒரு ஆத்மார்த்தமாக உட்காந்து சாப்பிடு, அதுக்குள்ளே ஒரு நல்ல செயல் இருக்குது அப்படின்னு ஒன்று சொல்ல வைக்கிறது இருக்குல்ல. இந்த வடிவமும் ஒருவேளை சாப்பாட்டுக்கு போராடிக்கிட்டு இருந்தவன் இன்னைக்கு பல வலை சாப்பாட்டுக்கான கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்புகளை நம்ம உருவாக்கி இருக்கிறோம். அதே போல் இந்த தியானத்துக்குள்ளே, இந்த வடிவத்துக்குள்ளே மருத்துவரால் கைவிடப்பட்டு எத்தனையோ செயல்களுக்குள்ள இந்த உடலில் பெரிய பாதிப்பு ஏற்பட்ட போது, நோயால் துன்பம் வந்த போது, துயரம் வந்த போது, மாத்திரை எடுக்கலை, ஊசி எடுக்கலை, செயல் எடுக்கலை, எல்லா வடிவத்துக்குள்ளேயும் போராடி அந்த தியாகத்தோட தியானத்துக்குள்ளே உட்காந்து ஏதாவது ஒரு வழியில் இருக்கிறதுக்காக போராடினவன், மருத்துவரால் கைவிடப்பட்டவன் இன்னைக்கு பல பேருக்கு அவர்கள் நோய் தீர்ப்பதற்கு, அவர்கள் நோயிலிருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு ஒரு வெளிச்சமாக மாறி நிற்கிறேன், ஒரு வடிவமாக மாறி நிற்கிறேன். ஒரு நோயாளியாக நானும் மருத்துவ சீட்டை வச்சுக்கிட்டு கீழே நிற்கப்பட்டவன் ஒருத்தன் இன்னைக்கு பல நோயாளிகளை சந்திக்கிற அந்த இடத்துக்குள்ள நான் வந்து நிற்கிறேன். இதுக்கு என்ன காரணங்கிறத பார்த்துக்கங்க. பல லட்சம் கோடிக்கணக்கான கடன், துன்பம், துயரம், வட்டிக்காரன், அவன் இவன், இங்கே பேசுகிற சொந்த பந்தம் எல்லாமே ஒரு ஃபார்முலா தான், ஒரு செயல்தான். நமக்கான துன்பம் நமக்கான செயல்னா பங்கெடுப்பதற்கு எவனும் கிடையாது. அந்த மாதிரி துயரத்துலையும் அந்த மாதிரி கஷ்டத்தில் இருந்த ஒருத்தன் அந்த துயரத்தை அந்த துன்பத்தெல்லாம் கடந்து வந்து அதே மாதிரி கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான கடல்லையும் துன்பத்திலையும் இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு நம்பிக்கையோட ஒரு புது பாதையை எவனையும் நம்பாமல் உன் கடனை, உன் பிரச்சனையை, உன் கண்ணீரை நீ சரி செய்யறதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்க முடியுங்கிறது இன்னைக்கு பல ஆயிரம் பேர்த்துக்கு அந்த வழி அந்த வழியையும் அந்த பாதையையும் காட்டுறோம்.
அந்த செயலை, அந்த திட்டத்தை, அந்த அந்த பணிகளை, அந்த செயலாக்கத்தை முன்னெடுத்து செய்கிறோம். இதோடைய போக்குகளை பாருங்கள். எத்தனை வடிவத்துக்குள்ள, எத்தனை செயலுக்குள்ள. என்னுடைய வாழ்க்கையில் திருமணமாகி மூன்று மாதம் மூன்று வருடம் குழந்தை இல்லை. இந்த மூன்று வருடத்தில் எந்த விசேஷத்துக்கும் என்னுடைய மனைவி வந்து கலந்துக்க மாட்டாங்க. எந்த விசேஷத்துக்கும் கூட்டிகிட்டு போக முடியாது. என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு ஒரே கேள்வி, ஒரே பிரச்சனை, இதுதான் டாப்பிக்காகவே இருக்கும். அப்போ எல்லா இடத்துக்குள்ளேயும் நான் தான் போய் அவங்க செய்ய வேண்டிய முறைகள், அவங்க பார்க்க வேண்டிய ஃபங்க்ஷன்லாம் நான் போய் உறவுகளோடு போய் நின்றுட்டு வருவேன். ஆனால் ஆயிரம் இருந்தாலும் உறவுகள் வந்து பெண் சார்ந்து பெண் சார்ந்து இருக்கிற வளகாப்போ, பெண் சார்ந்து இருக்கிற இந்த ஏஜ் அட்டன் பண்ண செயலோ, பெண் சார்ந்து இருக்கிற எத்தனையோ ஃபங்க்ஷனுக்கு பெண்கள் வந்தால் தான் அதுக்கு ஒரு மதிப்பளிக்கப்படும், அந்த செயல் செய்யப்படும். ஆனால் பெண்கள் வந்தால் அங்கே இன்னொரு பெண் காயப்படுத்துகிறா, இன்னொரு செயலாக்கம் நடக்கிறது. அப்போ இந்த போராட்டத்துக்குள்ளெல்லாம் போராடிய கஷ்டப்பட்டேன்னா, அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியத்தை பெற்றதுக்கப்புறம் ஒரு செயல் வடிவத்துக்கு பெற்றவனா, அப்படி துன்பத்தில் துயரத்தில் கடந்தவனா, இன்னைக்கு எத்தனையோ தாய்மார்களுக்கு, எத்தனையோ பேருக்கு அந்த குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு வழிகாட்டுறதுக்கு, அந்த செயல் முறைகளை எப்படி உருவாக்கிக்கணுங்கிறதுக்காக ஒரு வழியாக, ஒரு செயலாக நான் நிற்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு மனித வாழ்க்கைக்குள்ளேயும், மனித நெறிக்குள்ளேயும் மனிதன் இப்படி வேற வடிவத்துக்குள்ளே வாழ்ந்தவனை வேற செயலாக்கமாக மாற்றி ஒரு செயலுக்குள்ளே செய்கிறோம். ஒரு தேசம் வளர்ச்சி அடையணும், ஒரு தேசம் மாற்றம் அடையணும், ஒரு நாடு வளர்ச்சி அடையணும்னா தான் பெற்ற அனுபவத்தை, தான் பெற்ற செயலை அப்படியே வணிகமாக கலப்படமாக இல்லாமல் ஒவ்வொரு மக்களுக்கும் கொடுக்கப்படணுங்கிறது ஒன்று. ரெண்டாவது, தன்னை போல உருவாக்கணும், அதுதான் அங்கே வேணும். தன் தலைவன் தன்னை போல ஒரு தொண்டனை உருவாக்க முடியாது. தன்னை போல தன் மகனை உருவாக்குவான், பேரனை உருவாக்குவான், இல்லை இல்லை அவனோட சொந்தக்காரனை உருவாக்குவான், இல்லை அக்கா மகனுக்கு உருவாக்குவான், இல்லை மாமா மகனை உருவாக்குவான், இல்லை சித்தப்பா மகனை உருவாக்குவான். அது வளர்ச்சி அல்ல, அது தேசத்தோட வெற்றி அல்ல, அது செயல் வடிவம் அல்ல. ஒரு ஒரு தலைவன் என்பவன் தான் எப்படி உருவானமோ அதே போல கடைக்கோடியில் இருக்கிற எவனோ ஒரு ஏழை நாளைக்கு அவன் தலைவனாக உருவாக்கப்படணும், அப்படி இருக்கணும். நிறைய இடங்கள்ல ஃப்ளூக்கில் எவனாவது ஒரு ஏழை பத்து ஏழை வந்து ஒரு கட்சியில் பெரிய ஆளாக இருப்பான். அதனால இங்கே ஏழைகள் எல்லாமே வாழ்கிற கட்சின்னு வேணால் அவங்க வேணால் சொல்லிக்கிட்டு கிடக்கலாம். அது ஃப்ளூக்குள்ளே நடந்தது. அது சொல்லுவாங்கல்ல, பதினோரு மணிக்கு நிச்சயத்தை, பதினோரு மணிக்கு முகூர்த்தம், பத்து ஐம்பத்தஞ்சுக்கு மாப்பிள்ளை ஓடி போயிட்டான். டே நம்ம அக்கா மகடா கண்ணீர் விட்டு நிற்கிறாடா, நீ தாலி கட்டுறான்னா அவனுக்கே தெரியாமல் போய் ஒருத்தன் தாலி கட்டுவான். அந்த மாதிரி எவனோ ஒருத்தன் செத்து போயிடுவான், அங்கே படுத்து கிடந்தவனை தூக்காதே நீ தலைவன் ஆயிடுறான்னுலாம். இது ஏழைக்கான செயல் வடிவம் கிடையாது. அந்த இடத்துக்குள்ளே அந்த விபத்தை சரி செய்யறதுக்கும் அந்த வாய்ப்புகளை சரி செய்யறதுக்காக ஒருத்தனை தற்காலிகமாக உருவாக்குறது. ஏழைன்னா எப்படின்னா, இப்போ நான் இருக்கிறேன்ல, நான் ஒரு ஏழையாக இருக்கப்பட்டவன், கஷ்டப்பட்டவன், துன்பப்பட்டவன், துயரப்பட்டவன், என்ன மாதிரி இன்னொருத்தன் வரக்கூடாது, என்ன மாதிரி ஒருத்தன் இருக்கக்கூடாது. அந்த துயரத்தை துடைக்கிறதுக்கு, அந்த துன்பத்தை துடைக்கிறதுக்கு எப்படி உருவாக்கப்படணும், எப்படி அவனை வடிவமாக மாற்றணும், அவனை வேறு வடிவத்துக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லி ரோட்டில் இறங்கி ஒரு சாதாரண சாமானியனை இந்த தியான வடிவத்துக்கு ஒரு பெரிய இடத்துக்கு முன்னேறத்துக்காக நான் போராடி அவன் கையை பிடிக்கிறேன் பார். இந்த செயல் செஞ்சாதான் ஒரு ஏழை என் கட்சியில் பெரிய ஆளாக இருக்கிறான்னு நீ சொல்ல முடியும். எவன் சொல்ல முடியும்? யார் சொல்ல முடியும்? இந்த வடிவங்கள்லாம் இந்த செயல்லாம் சரியா இல்லை. ஒரு சாதாரண ஏழையாக இருக்கிறவன் ஒரு கிராமங்களில் ஒரு கஷ்டப்பட்டு அந்த தெருக்களில் ஜாதி ரீதியாகவோ வேறு ரீதியாகவோ பிரச்சனையை சந்திக்கிறான், கொடுமையை சந்திக்கிறான், பெரிய துன்பத்தை சந்திக்கிறான். அவன் அந்த ஊருக்குள்ளே செருப்பு போட்டு போக முடியாது, து துண்டை வந்து தோளில் போட்டு போக முடியாது. இப்படி எவ்வளோ துன்பங்களை ஒருத்தன் துயரத்தை சந்திக்கிறான். ஒரு இடத்துல அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது, அவன் வந்து ஒரு தலைவனாக மாறுறான், ஒரு எழுத்தாளனாக மாறுறான், ஒரு பெரிய தொழிலதிபராக மாறுறான். ஆனால் அவன் என்ன பண்ணுறான்? அவன் செய்கிற வேலைகள் எல்லாத்துக்குள்ளேயும் அவனுடைய வாழ்க்கை, கடத்தப்பட்ட வாழ்க்கையை பதிவு பண்ணுறான், ஒரு செயல் செய்கிறான். பார்க்குறவங்களுக்கு சிம்பத்தியாக இருக்குது, கண்ணீர் வருது, எல்லா செயல் நடக்குது. ஆனால் அதையும் தாண்டி அவனுக்குள்ள அவன் அடிப்பட்ட அந்த காயத்தையும் அந்த வலியையும் அந்த சிம்பத்தியை எல்லாத்தையும் கடந்து உள்ளுக்குள்ளே என்ன பண்ணுறான்? எதிரில் இருக்கிறவனை குத்துற மாதிரி அந்த பழி தீர்த்து கொள்கிறான், அந்த செயல் வடிவம் செய்து கொள்கிறான். இன்னைக்கு இருக்கிற அத்தனை இலக்கிய புத்தகங்களை எடுத்து பாருங்க, அத்தனை திரைப்படங்களையும் எடுத்து பாருங்க, அவனுடைய வலியை சொல்லியிருப்பான். ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கிறவனையும் இதயத்தை குத்தியிருப்பான், அந்த செயலை செஞ்சிருப்பான். ஏன்னா நான் கடந்து வந்தேன், நான் செயல் வடிவம் செஞ்சேன், நான் ஒரு வடிவத்தை கொடுத்தேன் அப்படிங்கிற செயலாக்கத்தை உருவாக்கியிருப்பான். ஒரு நாலு பேர் தப்பு செஞ்சிருப்பான் இந்து மதத்தை, அதனால இந்து மதமே சரியில்லை, நான் வேற மதத்துக்கு போகிறேன்பான். இந்த செயலெல்லாம், இந்த வடிவமெல்லாம் எப்படி, இந்த வடிவத்தெல்லாம் எப்படி பார்க்கறது? இந்த உலகத்தை எப்படி சமன் செய்வ? நீ என்னத்துக்காக போராடுற? நான் தனிமைப்படுத்தப்பட்டேன், நான் ஒடுக்கப்பட்டேன், நானும் உனக்கு சமமாக வரணும்னா எவனோ ஒருத்தன் தவறு செஞ்சான் பாரு, அதை களைஞ்சிட்டு எதிரில் நிற்கிறவனோட நீ கை கோக்கிறதுக்கு சமரசமாக ஆனாதான் இங்கே சமமான ஒரு நிலையை பெற முடியும், சமமான ஒரு இடத்துக்குள்ளே வர முடியும். இப்போ நான் இருக்கிறேன், குருன்னு ஒரு ஸ்க்ரீனை போட்டுட்டேன், குருன்னு ஒரு கைத்தை கட்டிட்டேன்னா எனக்குள்ள எவன்டா சாதாரண மனிதன் வந்து என்னை சந்திப்பான்? சாதாரண எளிய மனிதன் ஒரு கிராமத்திலேருந்து ஒரு விவசாயி வந்து என்னை வந்து சந்திக்க வர்றான்னா, நான் ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணிக்கிட்டு நான் ஒரு பாதையையும் நான் ஒரு வடிவத்தையும் போட்டுட்டு ஒரு நாலு பேர்த்த வச்சுக்கிட்டு தூரத்துலேருந்து இப்படி கை காட்டுறேன், இப்படி ஆசீர்வாதம் பண்ணுறேன்னா அவன் எப்படி உருவாகுவான்? அவனை எப்படி உருவாக்க முடியும்? அவனை எப்படி சமன் செய்ய முடியும்? முதல்ல சமன்கிறது என்னன்னா, நீ நடந்து வந்த துன்பத்தைய துயரத்தெல்லாம் அது உனக்கான எக்ஸ்பீரியன்ஸ், உன்னை உருவாக்குறதுக்காகத்தான் இறைவன் என்ற ஒரு செயல் இந்த துன்பத்தையும் துயரத்தையும் கொடுத்துருக்கு. நீ உருவானதுக்கு அப்புறமும் அதையே நினச்சிக்கிட்டு உன் சார்ந்தவங்க தான் என்னை துன்பப்படுத்தினாங்க, அவங்க வம்சாவளியில் உள்ளவங்களாம் செத்து போயிட்டாங்க, ஆனால் அந்த குலத்தை சார்ந்தவன் தானே நீ, உன்னை நான் கஷ்டப்படுத்துவேன், உன்னை நான் கேவலப்படுத்துவேன், உன்னை நான் காயப்படுத்துவேன்னா எந்த போராட்டம் எந்த செயல் சக்ஸஸ் ஆகும்?
இங்கே தமிழ்நாடு முழுக்க நிறைய போராட்டங்கள், கீழே இருக்கிறவங்க மக்களுக்கு சுதந்திரம் வேணும்னு போராடுறாங்க. அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியாததுக்கு என்ன காரணம்னா, அங்கங்கே அந்த வறுமையிலையும் கொடுமையிலையும் கண்ணீரையும் தாண்டி உள்ளுக்குள்ள சில வன்மங்களும் இருக்கிறது. அந்த வன்மத்தை எடுக்கிறதுக்கு செயல் செயல் தெரியலை, வடிவம் தெரியலை, போக்கு தெரியலை. அதுதான் ஒரு யோகியாகப்பட்டவன் வெறும் சிம்பத்தியையும் வெறும் கஷ்டத்தை மட்டும் கொடுக்காம அவன் என்ன பண்ணுறான், தன்னை மாதிரியே உருவாக்குறதுக்கு ஒரு வாய்ப்புகளை உருவாக்குறான். என்னை பொறுத்தளவுக்கு ஒரு ஓப்பன் கால்ஃபரில் எல்லா மக்களோட உரை நிகழ்த்துறத எல்லா செக்ஷனுக்குள்ளே இருக்கிறது. ஒரு இல்லறத்தானா, ஒரு குடும்பத்தில் ஒரு இளைஞனா, ஒரு படித்தவனா எல்லா போக்குலையும் இருக்கிறியா, உன்னுடைய வாழ்க்கையோடைய போக்கை எல்லா திசைகளுக்கு ஏற்றது போல எப்படி சரி செஞ்சு கொண்டு சமமாக வைத்துக்கொள், சமன்படுத்திக்கொள். ஒரு படிக்கிற இளைஞன் சமம்னா இதயத்தை ஒருநிலைப்படுத்தி வச்சுக்கிறதுன்னு பொருள். சமன்னா எவ்வளோ பெரிய பேரழிவு வந்தாலும் அந்த இடம் ஷேக் ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி சமன் செய்து வைத்துக் கொள்றதுக்கான போராட்டத்தை கற்றுக்குங்கிறது தான் என்னுடைய நோக்கமாக இருக்குது, என்னுடைய பயணமாக இருக்குது, என்னுடைய திட்டமாக இருக்குது. இந்த தியானத்தை எதற்கு கொடுக்குறோம் அப்படின்னா, நீ சமன் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பும் உனக்கே தெரியாமல் உன்னை நல்வழிப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். நீ ஒரு எப்பயுமே பழக்கப்பட்டது என்னன்னா, பள்ளி பள்ளிக்கூடத்தில் பத்து வருஷம் படிக்கணும், காலேஜில் நாலு வருஷம் படிக்கணும், எவன்கிட்டயோ பணத்தை கொடுத்து ஏதாவது ஒன்று கற்றுக்கணும், ஒரு கிளாஸ் எடுத்துக்கணும், ஒரு செயல் செய்யணும், இப்படி பழக்கப்பட்டவன் நீ. உன்னை இயற்கையாக தானாக வளர்க்குறதுக்கு, தானாக உருவாக்குறதுக்கு ஒரு செயலை நாங்கள் செய்ய வரும்போது உனக்கு அது புரியலை. அதோடைய அதோடைய அனுபவத்தை பற்றி உன்னால் அதை கிரகித்து கொள்ள முடியலை. அதோடைய செயலாக்கத்தை பற்றி உனக்கு தெரியலை. ஒரு பயிற்சி கொடுக்கணும், ஒரு வேலை கொடுக்கணும். மக்களை பொறுத்தளவுக்கு எப்பயுமே ஒரு பயிற்சி ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை மாங்கு மாங்குன்னு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த பயிற்சி அந்த வேலை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு இயல்பாக ஒரு மனிதனை உருவாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பை தான் நான் இந்த பணியை முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட இருக்கிற என்கிட்ட வரணும்னு நினைக்கிறவங்க, நான் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேர்த்துக்குட்டுள்ளையும் ஒரே ஒரு செயல்தான், இயல்பாக யதார்த்தமாக தன்னை உருவாக்கிக்கிறதுக்கும் தன்னை மேன்மைப்படுத்திக்கிறதுக்கும் தன்னை ஒரு வடிவத்துக்குள்ளே எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கப்படணும். தமிழர்கள் பாரம்பரியமான பெரிய வீரர்கள், பெரிய நல்ல நுட்பமான தன்மை கொண்டவர்கள் என்றெல்லாம் பேரெடுத்த காலம் போய் இன்னைக்கு ஒவ்வொரு கிராமங்கள்லையும் ஒவ்வொரு மக்கள் ஒவ்வொரு வடிவத்துக்குள்ளேயும் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏழு மணிக்கு போய் ஒரு கூரை கொட்டாய்க்கு பக்கத்தில் கீவில் நின்றுக்கிட்டு இருக்கான். எங்கடான்னு பார்த்தா சாராய கடையில் ஏழு மணிக்கு அதிகாலையில் கீவில் நின்றுக்கிட்டு இருக்கான். ஒரு கிராமங்களில் அதிகாலையில் மூணே காலுக்கு நாலு மணிக்கு மம்முட்டியை தூக்கிக்கிட்டு அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வயலுக்கும் கொல்லைக்கும் போய் உழைத்த ஒரு மாபெரும் இளைஞரும் மாபெரும் தமிழ் சமூகம் ஒரு ஏழு மணிக்கு கீத்து குத்து கொட்டாய்க்கு கீழே சந்தில் சொந்தக்காரங்க தெரிஞ்சிடாமல் எவனும் பாத்திரக்கூடாதுன்னு கீவில் பல பேர் நின்றுக்கிட்டு இருக்கான்.
ஏழு மணிக்கு. ஏன்னு கேட்டால் கையை ஆடுதுங்கிறான், காலை ஆடுதுங்கிறான், இதை சாப்பிட்டா தான் வேலை செய்ய முடியுங்கிறான். ஒரு விவசாயி வந்து ஒருத்தனை கூலி வேலைக்கு கூப்பிட்டோம்னா ஏதாவது பாட்டில் வாங்கி தருவியான்னு கேட்குறான். இந்த கலாச்சாரமும் இந்த செயலாக்கமும் இந்த வடிவமும் எப்படி மாறப்படணும்? அந்த ஊர்லேயே இருக்கிற நுட்பமாக இருக்கிற எவனாவது ஒருத்தன் மாற்றுறதுக்கு இதை முன்னெடுப்பானா? இந்த தேசத்தோட மிகப்பெரிய கட்சின்னு சொல்கிறீங்களே, இது முன்னெடுக்குமா? இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுறேன்னு சொல்கிற ஒவ்வொரு தலைவனும் இதை முன்னெடுப்பானா? இதை எப்படி முன்னெடுக்கணும்? ஒரு மாநாடு நடத்தியா, ஒரு கூட்டம் நடத்தியா? அது இல்லையே. ஒருத்தன் முதல்ல நீங்கள் சேஞ்ச் ஆனால் தானே அவன் சேஞ்ச் ஆவான். நீங்கள் படிச்சுட்ட அறிவா அறிவு சார்ந்து இருக்கிற, மிக உயரத்துக்குள்ளே இருக்கிற, மிக சார்ந்தது இருக்கிற இந்த மக்களுக்காக போராடுறேன்னா இன்னொரு மக்கள் சேஞ்ச் ஆக மாட்டான். இப்போ என்கிட்ட வர்றவன் நீங்கள் ஆயிரம் பேர்த்தில் வச்சுக்கோங்க, நூறு பேர் ஏதோ ஒரு வடிவத்தில் ஒரு வலிமை அடைவான். ஏன்னா அது தியானங்கிறது அதுதான், அந்த செயலுங்கிறது அதுதான். நம்மக்கிட்டேருந்து இருக்கிற அந்த செயல், அந்த ஆற்றல், அந்த செயலாக்கத்தை அவனுக்கு கொடுக்குறோம். அவன் ஒரு நம்பிக்கையை பெறான். அவன் தன் வாழ்க்கையில் இருக்கிற ஒரு நூறு தவறு செய்தவன் என்ன பண்ணுறான்னா நாற்பது ஐம்பது தவறுகளை விடுறான். இதெல்லாம் வேண்டப்பா, இந்த செயலெல்லாம் விட்டுருவோம், நம்ம உடலை பார்த்துக்குவோம், நம்ம செயலை பார்த்துக்குவோன்னு தயாராகிறான். அப்போ இப்படித்தான் தயாராகணும், இப்படித்தான் தயாராக்கப்படணும். பல சத்சங்கங்கள்ங்கிறது பல கிராமத்துக்குள்ள ஒரு ஒரு சத்சங்கத்துக்குள்ளேயே என் கூட ரெகுலராக பயணிக்கிறவங்க அறுபது ஐம்பது பேர் வருவாங்க. அந்த அறுபது ஐம்பது பேரை தாண்டி புதுசாக வர்றவங்க அறுபது ஐம்பது பேர் வருவாங்க. ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் ஒரு ஒரு சத்சங்கத்துக்குள்ளே உரை நிகழ்த்தும் போது ஒரு ஐம்பது அறுபது பேர்த்துக்குள்ளே தன்னுடைய அனுபவத்தை, தன்னுடைய செயலை, அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையை, ஒரு புது வாழ்க்கையை, இதோடைய மோட்டிவ், இதோடைய எண்ணம், இதோடைய தாட் என்னன்னா, ஒன்றை நீ பார்த்துக்கணும், ஒன்றை நீ சமன்படுத்திக்கணும், உன் குடும்பத்தை நீ வழி நடத்துறதுக்கான ஒரு பெரிய செயலை, ஒரு வடிவத்தை மாறணும். ஒருவேளை நீ தியானத்தில் பெரிய அனுபவத்தையும் பெரிய செயலையும் பெற்றா நீ இந்த நாட்டுக்கான ஒரு பொக்கிஷமான ஒரு ஆளாக மாறிப்போவ. இந்த தேசத்துக்குள்ள ஒரு அனுபவம் ஒருத்தன் பெறுறது, ஒருத்தன் ஞானம் பெறுறது, ஒருத்தன் தியானத்தில் உயரமான இடத்தை பெறுறதுங்கிறது ஒரு லட்சம் கோவிலுக்கு சமம். ஒரே ஒருத்தன் ஞானம் பெறுறது ஒரு லட்சம் கோவில் செய்ய முடியாத வேலையை ஒரே ஒருத்தன் ஞானம் பெற்றவனால் செஞ்சிட முடியும். அதுதான் பெரிய பெரிய ரகசியம், பெரிய அதிசயம், பெரிய செயலாக்கம். நம்மளோட தேடுதல், இந்த ஞானத்தை ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் போகிற இடத்துக்குள்ளேயும் விதைக்கணும், போகணும், சொல்லணும்னு நினைக்கிறதுக்கான காரணம் என்ன? அந்த தேடுதலுக்கான பொருள் என்ன? இந்த மக்கள், இந்த தேசம் வந்து மாறப்பட்டாகணும். இங்கே இருக்கிற ஒவ்வொரு தனி மனிதனும் பெரிய ஒரு பெரிய மாற்றத்துக்குரிய சந்திக்க ஆக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு செயலாக இருக்கிறது. ஒரு இரவு ஒரு எட்டு மணி இருக்கும், ஒரு ஒரு தெருவில் நடந்து வரேன். அந்த தெருவு சுமாரான தெருவு. நான் சொல்கிறது ஒரு இளைஞனாக இருக்கும்போது அந்த தெருவுக்குள்ளே வந்தோடனே ஒரு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியோட ஒரு சின்ன கோவில், சின்னோண்டு கோவில். ராமன் கல்லில் சிலையாக இருக்கிறார், சீதா கல்லில் சிலையாக இருக்கிறார், கீழே ஆஞ்சநேயன் உட்காந்துருக்கான். அந்த இடத்துல போய் நான் கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கேன். என்னென்னா என்னையே எனக்கு பிடிக்கலை, என் வீடுகளில் என் உறவுகள் எல்லாமே என்னை ஒரு மாதிரி விமர்சனம் பண்ணுறாங்க. எனக்கு ஏதாவது ஒரு செயல் அப்படின்னு அந்த ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கிட்ட போய் நின்றுக்கிட்டு அங்கே நான் ஒரு செயலாக்கத்தை செய்தேன். நான் இன்னுமே அந்த குற்றம் இந்த செயலில் இருந்தெல்லாம் விடுபட்டு நான் ஒரு புது மனிதனாக வாழ போகிறேன் அப்படின்னு ஸ்ரீராமான்னு அந்த ராமனுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்கேன். ராமன் கல்லாக இருக்கிறான், ராமன் பேசலை, சீதா பேசலை, ஆஞ்சநேயன் பேசலை. அப்படி இருக்கப்பட்ட ஒருத்தன் இன்னைக்கு ராமனையே சீதாவையே ஆஞ்சநேயரையே நேரடியாக காணுகிற அளவுக்கு வளர்ந்து நிற்கிறேன். நேரடியாக அவர்களோடு தொடர்பு வைத்திருக்கிறேன், அவர்களோடு உறவாடுகிறேன், அவர்களோடே இருக்கிறேன், அவர்களோடே வாழ்கிறேன். ஒரு சாதாரண இளைஞனுடைய வாழ்க்கையை எவனாவது சொல்ல முடியுமா? என் ஊரில் விநாயகரை முருகன் கோவிலில் போய் நான் வழிபட்டேன், நான் நின்னேன், ஒரு நாள் நான் விநாயகரை பார்த்துட்டேன், முருகரை பார்த்துட்டேன்னு உன்னால் சொல்ல முடியுமா? அந்த ஸ்ரீராமனையும் சீதாவையும் ஆஞ்சநேயரையும் அந்த பார்த்த அந்த இடத்துக்கு வளர்ந்து வந்திருக்கிறேன்னா அப்போ எவ்வளோ பெரிய கடுமையான ஒரு பாதையிலேருந்து எவ்வளோ பெரிய செயலாக்கத்துக்குள்ளேருந்து ஒருத்தன் ஒருத்தன் வந்திருப்பான், ஒரு எவ்வளோ பெரிய இந்த செயல் வடிவத்தை பெற்றிருப்பான் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கங்க. அப்போ இதுதான் வேணும் அப்படின்னு நினைக்கிறேன். காலங்காலத்துக்கு என் சமூகம், என் மக்கள், இந்த தேசம், இந்த உலகம் முழுக்க இயேசுநாதர் சிலையை உலகத்தில் பார்த்தவன் இயேசுநாதர் சிலையை பார்த்து நின்றுட்டுருக்கான். அந்த மசூதியை பார்த்தவன் மசூதியை பார்த்துக்கிட்டே நிற்கிறான். என் ஊரில் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி மாரியம்மன் கோயிலில் மொட்டை போட்டு மாரியம்மனை பார்த்தவன் மாரியம்மன் பக்கத்துலேயே நிற்கிறான். அவன் என்னைக்கு ஒரிஜினல் மாரியம்மனை, ஒரிஜினல் இயேசுவை, ஒரிஜினல் அல்லாவை பார்ப்பான்? இதுக்கான மாற்றத்தை எவனால் கொடுக்க முடியுது? இதுக்கான தீர்வு என்ன? இதுக்கான செயல் என்ன? ஒரு தாய் மாரியம்மன் கோயில் வாசலில் நின்று என்னுடைய மகனுக்கு நல்லா இருக்கணும்னு வேண்டுனா, ஒரு அஞ்சு வருஷம் கழித்து திருப்பி போய் அந்த தாயை பார்த்தா என்னுடைய பேரப்புள்ள நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு இருக்கா. திருப்பி இன்னொரு அஞ்சு வருஷம் கழித்து போய் பார்த்தா அவள் ஏதோ ஒரு வேண்டுதலை கையில் வச்சுக்கிட்டே மாரியம்மன்ட்ட நின்றுட்டு இருக்கா. அவளும் அவள் குடும்பத்துக்காக ஏதோ ஒரு பேங்கில் போய் லோனு கேட்குற மாதிரியே கியூவில் நின்றுக்கிட்டே இருக்கிறா. ஒரு நாள் ஆகுது அந்த மாரியம்மன்ட்ட தன்னை யாருன்னு உணரணும், உன்னை பார்க்கணும், உனக்கும் எனக்கும் என்ன செயல், நீ ஏன் கடவுளானா நான் ஏன் மனிதனான, இந்த இந்த பரிமாற்றங்கள் அங்கே நடக்கப்படலை. சரி, நான் கேட்குற, நீ செய்கிற, அப்போ நீ உண்மையிலே கடவுள்னா நீ எப்படியாப்பட்ட வடிவம் கொண்ட ஆள், நீ என்ன மாதிரி செயல் கொண்ட மாரியம்மா, நீ எப்படியாப்பட்ட ஆள், உனக்கான செயல் என்ன, உனக்கான வடிவம் என்ன, நீ கடவுளுங்கிறது எப்படி உருவாகி இருக்கிற, கடவுள்னா முதல்ல என்ன, அது எப்படி செயல், நான் கேட்குறது எல்லாத்தையும் நீ வந்து காலதாமதம் கூட எடுத்துக்கிற, ஆனால் ஏதோ ஒரு நம்பிக்கையில் செய்கிறதுனால தானே உன்னை மீண்டும் மீண்டும் நான் தேடி வர்றேன், மீண்டும் மீண்டும் ஒரு செயல் செய்கிறேன் அப்படிங்கிறத பார்த்துக்கணும்ல, அப்படிங்கிற ஒரு செயலாக்கம் இருக்கணும்ல. அந்த செயல் அந்த வடிவத்தை இந்த உலகம் முழுக்க இல்லை, அதை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. திருவிழா வருது, கும்பாபிஷேகம் வருது, லைட்டு போடுறாங்க, ரேடியோ போடுறாங்க, எவனையோ ஒருத்தரை பாட வைக்கிறாங்க, கூப்பிடுறாங்க, எல்லாம் நடக்குது. ஆனால் அதோடைய ஒட்டுமொத்தமான செச்சர் என்ன, அந்த செயல் என்ன, அந்த வடிவம் என்ன, எத்தனை காலகட்டத்துக்கு தான் இதையே செயலை செஞ்சுக்கிட்டே போகிறீங்க, இந்த வடிவத்துக்குள்ளே செஞ்சுக்கிட்டே போகிறீங்க? ஒரு மாற்றத்தை எப்படி சந்திக்க வைக்கிறது, எப்படி மாற்றுறது, இந்த மக்களுக்கான ஒரு செயல் செய்யறது. சமயபுரத்து கோவிலில் சமயபுரம் மாரியம்மா அப்படின்னா சமயபுரம் மாரியம்மா ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான மக்களை பார்க்குறா. அந்த சமயபுரம் மாரியம்மன் எப்படி தோன்றுனா, அவளுக்கும் உனக்கு என்ன உறவு, என்ன கனெக்டு, நீ யாரு அவ யாரு, உனக்கு ஏன் அவ செய்யணும்?
உனக்கு செய்யறது என்ன? அவ கடவுள்னு நீ சொல்லிடுற, அப்போ உனக்கு செய்யணும்னா ஏதோ உனக்கு அவளுக்கு தொடர்பு இருக்குல்ல. உனக்கு மாரியம்மா உதவி செஞ்சிட்றா, அப்போ அவளுக்கும் உனக்கு ஏதோ ஒரு இடத்துல ஒரு கனெக்ஷன் இருக்க தானே செய்யுது. அந்த கனெக்ஷன் என்ன? அந்த உறவு என்ன? அந்த செயல் என்ன? நீ கொடுக்குற முடிக்காக உதவுறாளா? நீ கொடுக்குற கண்ணீருக்காக உதவுறாளா? இல்லை நீ பேசி புலம்புறதுனால உதவுறாளா? இல்லை அவ எதற்காக உதவுறா? நீ போய் பேங்க்கில் லோனு கேட்க போகிறனா பத்திரத்தை கொடுக்குற, சூரிட்டி கேட்குற, அட்ரஸ் ப்ரூஃபை கொடுக்குற, எவ்வளோ கொடுக்குற. ஆனால் உனக்கு மாரியம்மன் நீ மாலை மாலை போட்டு வர்ற, நடந்து வர்ற, பொங்கல் வைக்கிற, மாவிளக்கு போடுற, என்னென்னமோ செய்கிற, இதெல்லாம் இதுக்காக அவள் வந்து ஹெல்ப் பண்ணுறாளா? அவள் அவள் வந்து இதுக்காக உனக்கு உதவுறான்னு நீ கருதுறியா? அந்த அந்த செயல் என்ன? உனக்கு அவளுக்கு ஏதோ ஒரு வடிவத்தில் ஒரு கனெக்ஷன் இருக்குங்கிறத உணர்றியா இல்லையா? அப்போ இந்த வடிவத்தெல்லாம் யாரும் கற்றுக்க மாட்டுறாங்க, இந்த வடிவத்தெல்லாம் தெரிஞ்சுக்க மாட்டுறாங்க. இதுதான் மாறப்பட்டாகணும். இதுதான் ஒரு செயல் வடிவமாக இங்கே மாற்றி ஒரு செயலாக்கத்தை கொடுக்கப்பட்டாகணும். இந்த மக்கள் மாறக்கூடாது, இந்த மக்கள் வேறு வடிவத்துக்குள்ளே போகக்கூடாதுன்னு ஏகப்பட்ட பேர் நினைக்கலாம். என்னை பொறுத்தளவுக்கு அப்படி இல்லை. இந்த மக்கள் குறைந்தபட்சம் தன்னுடைய வாழ்வியலை, தன்னுடைய வாழ்க்கையை தெரிஞ்சுக்கணும், தன்னுடைய பிம்பத்தை தெரிஞ்சுக்கணும், தன்னுடைய செயலாக்கத்தை தெரிஞ்சுக்கணும். அதுதான் நான் ஒரு பெரிய விஷயமாக நான் கருதப்படுகிறது அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். இந்த உலகம் முழுக்க மாற்றப்பட்டாகணும். நிறைய செயலாக்கங்கள் இங்கே கொடுக்கப்பட்டாகணும். நம்மளுடைய தேடுதல், நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய பிரயாணம், நான் பார்க்குற அத்தனை மனிதனுக்குள்ளையும் நீ வாழ்க்கையில் ஏதோ ஒரு வடிவத்தில் ஒரு மாற்றத்தை அடையணும். வெறும் போதனைகளை கேட்டுட்டு, வெறும் சிந்தனைகளை கேட்டுக்கிட்டு நீ அப்படி உட்காந்தனா நீ வாழ்க்கையில் சேஞ்ச் ஆக மாட்ட. ஒரு சேஞ்சுங்கிறது உங்ககிட்டேருந்து மற மாறப்படும் போது உன்னை சுற்றி இருக்கிற அத்தனை உறவினர்களும் உன்னை பார்க்கும்போது பிரமிப்பை ஏற்படுத்துவாங்க. நீ மிகப்பெரிய சேஞ்ச் ஆகிருக்க, மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்குரிய ஆளாக மாறி இருக்கங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அது வேணுங்கிறது தான் என்னுடைய நோக்கமாக இருக்குது, என்னுடைய தேடுதலாக இருக்குது. கிராமங்களில் பல்வேறுபட்ட துயரங்களையும் துன்பத்தையும் கடந்து வந்த ஒருத்தன் இன்றைக்கி பல பேருக்கு ஒரு ஒரு நல்ல செயலுக்குள்ளே இருக்கிறேன். ஆனால் நல்ல செயலுக்குள்ளே நான் இருக்கிறேன் அப்படின்னு என்னை முன்னிறுத்திக்கிட்டு, ஏய் என்னை பார்ப்பா, நான் ஏழையாக இருந்தவன், நான் இப்படி இருந்தவன் அப்படி இருந்தவன் வந்துட்டப்பா, என்னை நீ கொஞ்சம் பார்ப்பா, என்னை கும்பிடுப்பாங்கிறது இல்லை. என்ன மாதிரி நீ மாறணும். என்ன மாதிரி நீ மாறுறதுக்கும் என்னக்கிட்டேருந்து நீ ஒரு செயலை எடுத்துக்கணுங்கிறதுக்காக தான் நான் போராடுறேன். நீ என்ன நீ முன்னிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய போராட்டம் கிடையாது. என்னுடைய உழைப்பு, என்னுடைய செயல் எல்லாமே இந்த செயலை அப்படியே அப்ப அப்படியே அப்படு ஒரு சின்ன களங்கம் கூட இல்லாமல் அப்படியே உங்ககிட்ட கொடுக்கப்படணும்னு நான் நினைக்கிறேன். ஒன்றுக்கிட்ட ஒப்படைக்கணும்னு நான் நினைக்கிறேன். இனி யாருன்னே எனக்கு தெரியாது, ஆனால் நான் உங்ககிட்ட கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீ மாற்றத்துக்குரிய ஆளாக மாறணும். எனக்கு உன் ஊர் தேவையில்ல, உன் உறவு தேவையில்ல, உன் பேர் தேவையில்ல, உன்னுடைய எந்த செயலும் தேவையில்ல. ஆனால் நீ உன்னுடைய வாழ்க்கையில் சேஞ்ச் ஆகணும், அதுதான் எனக்கு தேவை. அதுக்காகத்தான் ஒவ்வொரு நாளும் இந்த தியானத்தை பற்றியும் சத்சங்கத்தை பற்றியும் ஒரு உரையோ ஒரு செயலோ ஒரு வடிவமோ நடத்திக்கிட்டே இருக்கிறோம். இது மாறப்பட்டாகணும். இந்த உலகத்துக்குள்ளே ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் மூணு தடவை அதிகாலையில், மத்தியானம், இரவுல கம்பல்சரி தியானம் பண்ணணும். அந்த தியானத்துக்குள்ளே ஒரு பெரிய மாற்றத்தையும் பெரிய புரட்சியையும் ஏற்படுத்தியே தீரணும். அதே நேரத்தில் உடல் ரீதியாக ஒரு மனிதன் ஆரோக்கியத்தை கடைப்பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கணும். ஒரு தனி மனிதன் தனக்கு தானே குருவாக மாறணும், தனக்கு தானே ஆசிரியராக மாறணும், தனக்கு தானே ஒரு தலைவனாக மாறணும். இங்கு வேற மனிதனை கொண்டாடக்கூடாது, வேற ஒரு மனிதனை நம்பியே பயணிக்கக்கூடாது. இதுதான் செயல். நான் உன்னை உருவாக்குற வரைக்கும் நான் இருப்பேன், அதுக்கப்புறம் நீயே நினச்சாலும் என்னை நீ பார்க்க முடியாது, நான் என் உருவத்தை கலைச்சிருவேன். இதுதான் என்னுடைய செயல், இதுதான் என்னுடைய திட்டம். கடவுள் என்பவன் அப்படித்தான், உருவாகுற வரைக்கும் உன்னை உருவாக்குவான். அதுக்கப்புறம் அவனை நீ எத்தனை முறை ட்ரை பண்ணாலும் அவனை நீ பார்க்க முடியாது. ஏன்னா நீ உருவாயிட்டன்னா நீ உன் சொந்த காலில் நின்று வேலை செய், அதுதான் இங்கே வேணும். இந்த தேசம் முழுக்க, இந்த உலகம் முழுக்க ஒரு தனி மனிதனை சொந்த காலில் நிற்க விட மாட்றாங்க, சொந்த காலில் நிற்க விடவே மாட்றாங்க. நான் உங்களுக்கு அது தர்றேன், இது தர்றேன், எல்லாம் ரைட், சொந்த காலில் நிற்க வைக்கிறதுக்கு போராடணும். இங்கே ஒரு தனி மனிதன் சொந்த காலில் நிற்கணும். நீயே முயன்று வரணும், நீயே செயல் செய்யணும். இந்த தியானம், இந்த வடிவம், இது எல்லாமே சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கிறது என்னன்னா, இந்த உலகத்தில் அவன் அவன் சுய பரிசோதனை பண்ணிக்கிட்டு அவனை உருவாக்கி கொள்றதுக்கு, மேம்படுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கப்படணும். இதுதான் செயல். ஒரு மலைத்துளி வானத்திலேருந்து கொட்டுது, ஜாதி மதம் பார்க்காம எல்லா பக்கமும் அந்த நதி ஆர்ப்பரித்து கொட்டுது இல்லை. அதுபோல தான் இந்த தியானம் என்பது எல்லா பக்கமும் பரகப்படணும். இதுக்கு எந்த பாகுபாடோ எந்த செயலோ குறுக்கிடக்கூடாது. இவன் நம்ம ஆளு, இவன் அவன் ஆளு, எவன் ஆளு இங்கே எவனும் கிடையாது. மனிதனாக பிறக்கப்பட்டிருக்கிற எல்லா உயிருமே நம்ம ஆளு தான். இங்கே எவன் ஆளு எவனுக்கும் கிடையாது. என்னை பொறுத்தளவுக்கு ஒரு உடலுக்குள்ளே இருக்கிற உயிர் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். அவன் தான் என் ஆள். அவன் யாராக வேணாலும் இருக்கலாம், அவன் என்னுடைய ஆள். எந்த மூலையில், எந்த திசையில், எந்த பாதையில் வேணாலும் இருக்கலாம். நீ சுடுகாட்டில் கூட படுத்துக்கட, எழுந்து வந்து ஒரு வேலையை, நல்ல வேலையை, நல்ல செயலாக்கத்தை செய்ய தொடங்கு. ஒரு வேலைக்குள்ளே பார். நான் இருபத்தஞ்சி சதவீதம் ஒன்றை நோக்கி பயணிக்கிறேன், இருபத்தஞ்சி சதவீதம் ஒரு செயலாக்கத்தை சொல்லித்தரேன்னா நீனும் இருபத்தஞ்சி சதவீதம் அதை ஃபாலோ பண்ணுவதற்கும் அதை முறை கடைப்பிடிப்பதற்கும் ஒரு வாய்ப்பை உருவாக்கு. அதுக்கப்புறம் ஐம்பது சதவீதம் உன் வாழ்க்கைக்குள்ள இந்த ஐம்பது சதவீதம் இன்னொரு ஐம்பது சதவீதத்தை எப்படி சரி செய்யறங்கிற வாய்ப்பை உனக்கு காலம் கற்றுக் கொடுக்கும். அதுக்கான செயலாக்கம் நடக்கும் என்பதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். கர்நாடகாவில் இருக்கிறோம். நேற்று அந்த குக்கே சுப்பிரமணியாவும் தர்மசாலா கோவிலுக்கு போனோம். ஒரு நல்ல செயலும் நல்ல வடிவமும் இருந்துச்சு. அதை பற்றி நம்ம பேசணும். பின் பின்னாடி நான் கண்டிப்பாக அதை பற்றி பேசுவேன். அது எனக்கான இடமாகவும் எனக்கான செயல் வடிவமாகவும் இருந்துச்சு. அதே நேரத்துக்குள்ளே இந்த கர்நாடகாவில் நான் எப்பயுமே சொல்லியிருக்கிறேன், மிக மிக சக்தி வாய்ந்த இடங்கள் இருக்குது அப்படின்னு. இப்போ கூட நம்ம அந்த மூகாம்பிகை போகிற வழியில் தான் இதை பேசுகிறோம். ஒரு நல்ல செயலோட நல்ல வடிவத்தோட உங்களோட சந்தித்ததும் உங்கள்கிட்ட பேசுனதுக்கும் நான் ஒரு செயலாக நினைக்கிறேன். இதை கேட்குற ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் நான் சொல்வது என்னன்னா, உனக்குள்ளேருந்து நீ மாற்றம் அடைஞ்சாதான் நீ நீ வந்து நீ உண்மையிலே பிறந்ததுக்கு ஏதாவது ஒரு அடையாளமாக இருக்கும். நீ மாறினாதான். வேற யாரோ மாறணும்னு நீ தயவு செய்து நினச்சிடாது. நீ மாறணும். நீ என்னை பார்த்தனா நான் உனக்கு ஒரு நம்பிக்கையும் உனக்கு ஒரு பாதையும் காட்ட போகிறேன். அங்கே நீ தான் உழைக்கணும், நீ தான் மாறணும், நீ மாறணும், அவ்வளோதான் இதோட கான்செப்டே. நீ எனக்கு கூட்டமாக வரணுங்கிறது கண்டென்ட் கிடையாது. நீ மாறணும். என்னை சந்திக்க வர்றதே நீ மாறுறதுக்காக தான் என்னை சந்திக்க வர்ற. எனக்கு வந்து நீ வேறு எதுவும் அங்கே ஏற்படுத்திட போகிறதுக்கு இல்லை. இதோட நோக்கம் இதோடைய செயலை தான். ஒரு அனுபவம் பெற்ற ஒருத்தனை போய் சந்திக்க வர்றதே அங்கே நாம் ஏதாவது சேஞ்ச் ஆகணுங்கிறதுக்காக தான் வர்றது. அது வேறு ஒன்றும் இல்லை. பார்த்துக்கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.